சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானை முடக்கும் திட்டம், Syriaவிற்கு அடுத்து இலக்கு வைக்கப்படும் தெற்கு காகசஸ், America வுடனான உறவுகளை சீர் செய்ய தூதரை நியமிக்கும் ஈரான், Yemen Houthis களுக்கு ஆயுதம் வழங்கும் China, குற்றம் சாட்டும் America, தனிப்பட்ட ஆதாயத்திற்காக காசா போரை முன்னெடுக்கும் நெதன்யாகு விமர்சிக்கும் இஸ்ரேலிய ஊடகங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சிரியாவில் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சி மற்றும் மத்திய கிழக்கில் சமீபத்திய தீவிர மாற்றங்கள் ஆகியவை ஈரானின் நிலை மற்றும் பிராந்தியத்தில் அதன் நட்பு நாடுகளின் வெளிப்படையான பலவீனத்தை ஏற்படுத்தியுள்ளன. எதிர்ப்பின் அச்சு, அதாவது ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியா ஆகியவை தனித்தனியாக இலக்கு வைக்கப்பட்டு அவர்களின் உள்கட்டமைப்பு மற்றும் தலைமைக்கு கணிசமான சேதத்தை Israel ஏற்படுத்தியுள்ளது. பிராந்தியத்தின் புவிசார் அரசியல் இயக்கவியலை மாற்றவும் இஸ்லாமிய குடியரசின் நிலையை பாதிக்கவும் அடுத்த தர்க்க ரீதியான புவியியல் இலக்கு ஈராக்கில் ஈரானிய சார்பு சக்திகளாக இருக்கலாம். ஆனால் ஈராக்கில் ஈரான் நன்கு தயார் நிலையில் உள்ளது. அங்கு அதன் தயார் நிலை மற்ற பிராந்திய கோட்டைகளை விட அதிகமாக உள்ளது. இதன் விளைவாக ஈரானுடனான அடுத்த மோதல் மத்திய கிழக்கில் வெளிவராமல் எதிர்பாராத அரங்கில் வெளிவரலாம். குறிப்பாக தெற்கு காகசஸ் தேர்வு செய்யப்படலாம். இந்த திசையிலிருந்து தாக்குதலை ஈரான் எதிர்பார்ப்பது குறைவு. தெஹ்ரானின் தற்போதைய முன்னுரிமைகள் எதிர்ப்பின் அச்சை சரிவிலிருந்து பாதுகாப்பது, ஈராக்கில் அதன் காலடியை வலுப்படுத்துவது மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்தை அதன் பாதுகாப்பு மூலோபாயத்தின் மூலக்கல்லாக முன்னேற்றுவது என்பவைதான். இதற்கு நேர்மாறாக ஈரானின் மூலோபாய கணக்கீடுகளில் தெற்கு காகசஸ் குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தது. 2020 நாகோர்னோ கராபாக் போர் இந்த பிராந்தியத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் எவ்வாறு அதிகார சமநிலையை மாற்றும் என்பதற்கு ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டாக அமைந்தது. இது ஈரானை தற்காப்பு ரீதியாக செயல்பட நிர்பந்திக்கிறது. எதிர்காலத்திலும் இதே போன்ற எதிர்பாராத மோதல் ஏற்படலாம். இரண்டாவதாக, மத்திய கிழக்கின் சமீபத்திய முன்னேற்றங்களின் ஒரு விளைவு ஈரான் அதன் பங்காளிகளிடமிருந்து பிரிந்ததாகும். சிரியாவின் வீழ்ச்சி ஈரானின் ஹிஸ்புல்லாவுடன் தொடர்புகளை பேணுவதற்கும் மத்திய தரை கடலை அடைவதற்கும் மட்டுப்படுத்தியுள்ளது. துருக்கியானது தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகளில் ஆதிக்கம் செலுத்தும் பிராந்திய மற்றும் உலகளாவிய சார்பு வலையை உருவாக்குகிறது. துருக்கி மற்றும் அசர்பையான் தெற்கு காகசஸில் இதேபோன்ற ஒரு மூலோபாயத்தை பின்பற்றுகின்றனர். கருங்கடல் மற்றும் ரஷ்யாவுக்கான ஈரானின் அணுகலை ஆர்மீனியாவை கட்டுப்படுத்துவதன் மூலம் தடுக்கின்றனர். இதனால் ஐரோப்பா மற்றும் ரஷ்யாவுடனான ஈரானின் தொடர்புகள் முற்றிலும் அசர்பையான் மற்றும் துருக்கியையே சார்ந்திருக்கும். மூன்றாவதாக, தெற்கு காகசஸ் துருக்கி, Israel மற்றும் America விற்கான முக்கிய புள்ளியாக இருக்கிறது. இந்த மூன்று நாடுகளும் சிரியாவில் அசாத்தின் வீழ்ச்சியிலிருந்து பயனடைகிறார்கள். ஈரானை பலவீனப்படுத்துவதில் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். உள்ளூர் பிரச்சனைகளில் இருதரப்பு கருத்து வேறுபாடுகள் நீடித்தாலும் அவை பரந்த பிராந்திய நோக்கங்களால் மறைக்கப்படுகின்றன. துருக்கியுடனான அதன் நெருங்கிய உறவுகளுக்கு மேலதிகமாக அசர்பையான் Israel ஐ ஒரு மூலோபாய பங்காளியாக கருதுகிறது. அசாத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து அசர்பையானின் ஜனாதிபதி உதவியாளர் ஹிக்மெட் ஹஜிஜேவ் Israel ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் மற்றும் வெளியுறவு மந்திரி கிதியோன் சாரை சந்தித்து Israel உக்கும் துருக்கிக்கும் இடையிலான பிராந்திய நலன்களை சீரமைத்தார். America வின் Israel இன் முன்னணி பரப்புரை குழுவான அமெரிக்க Israel பொது விவகார குழுவின் தலைவர்களுக்கும் ஜனாதிபதி அலியேவ் விருந்தளித்துள்ளார். அதே நேரத்தில் அசர்பையான் நேட்டோவுடனான அதன் அரசியல் உரையாடலை தீவிரப்படுத்தியுள்ளது. பிராந்திய பாதுகாப்பு விவாதங்களில் முக்கியமாக இடம்பெற்றுள்ளது. அதிகரித்த புவிசார் அரசியல் வாய்ப்புகளை எதிர்கொள்ளும் துருக்கி அதன் செல்வாக்கை விரிவுபடுத்துவதற்கான இரண்டு சாத்தியமான திசைகளை கொண்டுள்ளது: ஈராக் மற்றும் தெற்கு காகசஸ். எவ்வாறாயினும் அங்காரா ஈராக்கிற்கு முன்னுரிமை அளிக்கும் அதே வேளையில் தெற்கு காகசஸில் துருக்கிய நலன்களை முன்னேற்றுவதில் அசர்பையான் முன்னிலை வகிக்க தயாராக உள்ளது. இந்த நிலையில் ஈரான் தெற்கு காகசஸில் சாத்தியமான அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகளை தணிக்க தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியும். முதலில் வடக்கு எல்லையில் இராணுவ பயிற்சி நடத்துவது. மத்திய கிழக்கில் மாறிவரும் சூழ்நிலை இருந்த போதிலும் இந்த கருவி ஈரானின் உறுதியையும் எல்லைகளில் அதன் நலன்களை பாதுகாப்பதற்கான தயார் நிலையையும் மீண்டும் நிரூபிக்க முடியும். இரண்டாவதாக தெஹ்ரான் தென் காகசஸின் நிலைமையை பற்றி விவாதிக்க ஒரு அவசர கூட்டத்தை தொடங்கலாம். மூன்றாவதாக அசர்பையான் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் படைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த ஈரான் தனது ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இந்நிலையில் முன்னாள் ஈரானிய ராஜதந்திரி ஒருவர் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கும் வாஷிங்டனுடனான மோதல்களை தீர்ப்பதில் பணியாற்றுவதற்கும் ஈரான் ஒரு சிறப்பு பிரதிநிதியை நியமிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். ட்ரம்பின் முதல் பதவிக்காலம் போலல்லாமல் அவர் வெள்ளை மாளிகையில் பதவியேற்றவுடன் ஈரான் அவரை தற்போது புறக்கணிக்க முடியாது என்று முன்னாள் ஈரானிய ராஜதந்திரி நோஸ்டடோலா தாஜிக் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் பஷர் அல் அசாத் வீழ்ச்சியடைந்த போதிலும் மத்திய கிழக்கில் ஈரான் கணிசமான சொத்துக்களை தக்க வைத்துக் கொண்டுள்ளது என்றும் தாஜிக் மேற்கு நாடுகளை எச்சரித்தார். கிழக்கு சிரியாவில் நிலவும் பலவீனமான சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் திறன் ஈரானுக்கு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் காசாவில் நீடித்த போர், ஈரான் மற்றும் Israel உக்கு இடையே அதிகரித்து வரும் பதட்டங்கள் மற்றும் அசாத்தின் வீழ்ச்சி போன்ற காரணிகள் ஈரானுக்கும் America விற்கும் இடையே சாத்தியமான பேச்சுவார்த்தைகளுக்கு மிகவும் சிக்கலான சூழலை உருவாக்கியுள்ளன என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். ட்ரம்பும் ஈரானும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்தவர்கள். இருப்பினும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி தனது புதிய பதவி காலத்திற்கான ஈரான் தொடர்பான கொள்கைகளை இன்னும் முழுமையாக வெளியிடவில்லை என்று தாஜிக் குறிப்பிட்டார். ஈரானின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்த JCPOA அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து ட்ரம்ப் 2018 திரும்ப பெற்றதை குறிப்பிட்ட தாஜிக் இதிலிருந்து வெளியேறியது அமெரிக்க நலன்களுக்கும் தீங்கு விளைவித்தது. அதன் அனுபவத்திலிருந்து ட்ரம்ப் பாடம் கற்றுக்கொண்டால் அது இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவுகளை மாற்றி அமைக்கும், இல்லையென்றால் நேர்மறையான முடிவை எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் எச்சரித்தார். மறுபுறம் Yemen ஹவுதிகளை ஆதரிப்பதற்காக ஈரானை குற்றம் சாட்டி வந்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் இப்போது சீனா ஹவுதிகளுக்கு ஆயுதங்களை வழங்குவதாக கூறுகின்றனர். செங்கடல் வழியாக சீன கப்பல்கள் பாதுகாப்பாக செல்வதற்கு பதிலாக ஹவுதிகளுக்கு சீனா தயாரித்த ஆயுதங்கள் வழங்கப்படுகின்றன என்று பெயர் குறிப்பிடப்படாத அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூஸ் மேக்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஹவுதி பிரதிநிதிகள் சீனாவுக்கு சென்றதாகவும் சீன உயர் அதிகாரிகளை சந்தித்திருக்கலாம் என்றும் ராஜதந்திர வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அறிக்கை கூறியுள்ளது. பாரசீக வளைகுடா பிராந்தியத்தில் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட நூற்றுக்கணக்கான குரூஸ் ஏவுகணைகளை தயாரிக்க சீன உதிரி பாகங்களை ஹவுதிகள் பயன்படுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் America ராஜதந்திர ரீதியாக தலையிட்டு சீன நிறுவனங்களின் பங்கு பற்றிய விரிவான தகவல்களை பெற்றதாகவும் அறிக்கை தெரிவித்துள்ளது. அதே அறிக்கையின்படி அமெரிக்க அதிகாரிகள் இப்போது உலக நிதி அமைப்பிலிருந்து சீனாவின் வணிக வலையமைப்புகளை தனிமைப்படுத்த Israel உடன் கூட்டு நடவடிக்கை எடுப்பதாக அச்சுறுத்துகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அதிகாரத்தில் நீடிப்பது உட்பட தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக காசா பகுதியில் போரை தொடர்வதாக ஹீப்ரு மொழி செய்தித்தாள் மாரிவு தெரிவித்துள்ளது. நெதன்யாகு தனிப்பட்ட ஆதாயத்திற்காக போரை தொடர்கிறார் மற்றும் ஆட்சியில் இருக்கிறார், Israel ஐ அடிமைப்படுத்துகிறார். மேலும் இந்த செயல்முறை காசாவில் உள்ள பிணை கைதிகளை தியாகம் செய்ய வழிவகுக்கும் என்று அறிக்கை கூறியது. பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாசுடன் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கையை நெதன்யாகு சிதைத்ததற்காகவும் செய்தித்தாள் விமர்சித்தது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.